வணக்கம், Tailor Mona BSc channel. இந்த மாதிரி எல்லாம் எப்போ நம்ம தைக்க போகிறோம் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் நினச்சிருக்கேன். இதோ இந்த ப்ளூ சட்டை இருக்குல்ல, இதுதான் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணது. அப்புறமா என்னாச்சுன்னா, இது நமக்கு வரல, இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, இதை விட்டுற வேண்டியதான் அப்படின்னு ரொம்ப நாள் பிரேக் விட்டாச்சு. அதை பற்றி நினச்சி கூட பார்க்கல. அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணேன், எதுக்கு நம்ம இவ்வளோ காசு கொடுத்து வெளியில் தைக்கிறோம், ஒரு வேளை நம்ம நம்மளுக்கு வருமோ, ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு யூடியூப் சேனல்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டேன். எப்படி துணி மடித்து போடுறதுன்னு கூட எனக்கு தெரியலை. அதோட விடலை, மறுபடியும் கிளாஸ் போனேன். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சது தான் இந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலா படி நீங்கள் கற்றுக்கணுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறமா குழந்த, ஃபேமிலி, ட்ராஜடி அப்படின்னு ஒரு வழியாக ஒரு மாதத்தை கடத்தி அங்கேயே வேலைக்கு சேர்ந்துட்டேன். ஒரு பதினஞ்சு நாள் வேலைக்கு போயிருப்பேன். அதுக்கப்புறம் என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. ரேஷன் கடை துணியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதில் தானே நம்ம ஃபஸ்ட்டில் கற்றுக்குவோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணேன். வேலைக்கு சேரும்போது செமினார் கூட எடுக்க தெரியாது. அதனால் தையல் ரூமுக்கு என்னை அனுப்பிட்டாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வெட்டி வச்சு கொடுத்ததை வந்து ஒரு பதினஞ்சு நாள் தைச்சி கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் தைச்சது வந்து என்னோடய கனவு மிஷினான ஜாக்கில். அதில் நான் உட்காந்து தைப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த ஜாக் மிஷினில் நூல் கூட எனக்கு மாட்ட தெரியாது. கற்றுக் கொடுத்தாங்க ஒரு நாள். ரெண்டாவது நாள் என்னையே செய்ய சொன்னாங்க. எப்படியோ ஒரு வழியாக நூலை கோர்த்து முடிச்சிட்டேன். நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. எப்படி அந்த நூலை இங்கேருந்து இங்கே இழுக்கிறது, இதே தான் நினச்சிட்டே படுத்திருப்பேன். ஒரு நாள் கனவு நனவாச்சு. சர்டிஃபிகேட் கையில் வந்துச்சு. செகண்ட் ஹேண்ட் மிஷின்லேருந்து தான் என் நான் தைக்கவே ஆரம்பித்தேன். இருபது ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே நான் தைச்சது மட்டும்தான். என்னோடய தையல் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு மேம்படுத்த நான் நிறைய யூடியூப் சேனல் பார்த்தேன். யூடியூப் சேனல் பார்த்து மட்டும்தான் நான் வந்து நிறைய ப்ளவுஸ் தை தைச்சேன். அது மட்டும் இல்லை, இப்போ எந்த ஒரு ப்ளவுஸ் மாடல் பார்த்தாலும் தைக்கிற லெவலுக்கு நான் வந்துட்டேன். அதன் மூலமாக தைச்ச கொஞ்சம் காசை அந்த டிஜி கோல்டு ஆப்பில் போட்டு வச்சுருக்கேன். அதை ரெடீம் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக போட்டுடுறேன். இந்த ஃபார்முலா படி நீங்களும் இந்த டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கலாம். நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுற வீடியோ எடுத்து. அதுக்கு நீங்கள் Tailor Mona BSc சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்புறம் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.